பாடம் 10 உயிரினங்கள் மற்றும் இனக்கூட்டம். புவிப்பரவல் வீச்சு என்றால் என்ன? சிறுவாழிடம் என்றால் என்ன? உயிரினச் சங்கமம் என்றால் என்ன? சுற்றுச்சூழல் ஒத்த உயிரினங்கள் என்றால் என்ன? வான்ட் ஹாஃப் விதி வரையறு, பெர்க்மேனின் விதி வரையறு, ஆலன் விதி என்றால் என்ன? ஜோர்டான் விதி என்றால் என்ன? மிகை வெப்ப வேறுபாட்டு உயிரிகள் என்றால் என்ன? மிகை குளிர் வெப்ப வேறுபாட்டு உயிரிகள் என்றால் என்ன? குறை வெப்ப வேறுபாடுடைய உயிரினங்கள் என்றால் என்ன? எடுத்துக்காட்டு தருக. ஒளி சார்பியக்கம், ஒளி நாட்டம், ஒளி தூண்டல் இயக்கம் என்றால் என்ன? மண் எவ்வாறு உருவாகிறது? மண்ணின் விபரம் என்றால் என்ன? முழுமையான ஈரப்பதம், ஒப்புமை ஈரப்பதம் வேறுபடுத்துக. இணக்கமாதல் என்றால் என்ன? ஒழுங்கமைவு என்றால் என்ன? எடுத்துக்காட்டு தருக. ஒத்த அமைவு என்றால் என்ன? எடுத்துக்காட்டு தருக. வலசை போதல் என்றால் என்ன? எடுத்துக்காட்டு தருக. செயலற்ற நிலை என்றால் என்ன? குளிர் உறக்கம், கோடை உறக்கம் வேறுபடுத்துக. வளர்ச்சி தடைநிலை என்றால் என்ன? தகவமைப்பு என்றால் என்ன? நடத்தையியல் என்றால் என்ன? இனக்கூட்டத்தின் அடர்த்தி என்றால் என்ன? பிறப்பு வீதம் என்றால் என்ன? இறப்பு வீதம் என்றால் என்ன? உயிரினத்திறன், தாங்கும் திறன், சுற்றுச்சூழல் தடைகள் என்பது யாது?